வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சுலபமாக செய்யக்கூடிய இட்லி பொடி. இதுக்கு மெசரிங் கப்பில் அரை கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் கடலைப்பருப்பு, கூடவே கால் கப் துவரம்பருப்பு. இது எல்லாத்தையுமே ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசிட்டு செய்கிறதுனால கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து சேர்க்கறதுனால ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அலசுன பருப்பை சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சட்னி அரைக்க நேரம் இல்லாத போது சட்டுன்னு இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே எல்லா பருப்பையுமே சேர்த்து பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் சுத்தமாக குறைஞ்சு பருப்போட கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். கைவிடாமல் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்பப்போ மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ பருப்போட கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, அதை எடுத்து ஆற வச்சிடலாம். திரும்பவும் அதே கடாயில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் அலசிட்டு சேர்க்கறதுனால ஈரப்பதம் குறையிற வரைக்கும் ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். ஈரப்பதம் ஓரளவுக்கு குறைஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு. உங்களுக்கு எள்ளு சேர்த்து அரைச்சா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கடைசியாக காரத்துக்காக பதினஞ்சு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், கடாயோட ஹீட்லேயே மிளகாய் வறுபடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ இதையும் ஆற வச்சுட்டு வறுத்து வச்ச எல்லா பொருளையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்து அரைச்சிக்கங்க. இப்போ கம கமன்னு இட்லி பொடி ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.